வாழ்க வளமுடன். Welcome to TNPSC stars channel. Students, இன்னைக்கு நம்மளோட வீடியோ நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் 8th standard science. ஓகேங்களா? இதில் முன்னாடி நம்ம 9th லெசனும் போட்டிருக்கிறோம், நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்குறது நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் பார்த்துடலாம். 1 மார்க் கொஸ்டின் பாருங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காகிதம் எரிதல் என்பது ஒரு வேதியியல் மாற்றம். தீக்குச்சி எரிதல் என்பது எந்த அடிப்படையிலான வேதிவினைக்கு ஒரு எடுத்துக்காட்டுங்க? இயல்நிலையில் சேருதல் அப்படிங்கிற வேதிவினைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இது நம்ம 5 மார்க் கொஸ்டின்ல இருக்கு, இதை நம்ம பார்ப்போம், அப்ப தெரியும் உங்களுக்கு நல்லாவே. எந்த உலோகம் துருப்பிடித்தலுக்கு உள்ளாகுது? இதுல எது துருப்பிடித்தலுக்கு உள்ளாகுதுங்க? ரொம்ப ஈஸியானது நம்மளுக்கு, இரும்பு தான் துருப்பிடித்தலுக்கு உள்ளாகக்கூடிய உலோகம். வெட்டப்பட்ட ஆப்பிள் பழுப்பாக மாறுவதற்கு காரணமான நிறமி மெலனின். பிரெயின் என்பது எதனுடைய அடற்கரைசல்? சோடியம் குளோரைடின் அடற்கரைசல் தான் பிரெயின் அப்படிங்கிறது. சுண்ணாம்புக்கல் கால்சியம் கார்பனேட்டை முதன்மையாக கொண்டுள்ளது. கால்சியம் கார்பனேட்டை தான் முதன்மையாக கொண்டதா இருக்கு சுண்ணாம்புக்கல். கீழ்காண்பவற்றுள் எது மின்னார் பகுத்தலை தூண்டுகிறது? எது மின்னார் பகுத்தலை தூண்டுகிறது? மின்சாரம். சரியா? ரொம்ப ஈஸியான கொஸ்டின். ஹேபர் முறையில் அமோனியா தயாரித்தலில் எது வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது? இரும்பு தான். சரியா? மழை நீரில் கரைந்துள்ள சல்பர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள் எதை உருவாக்குகிறது? அமில மழையை உருவாக்குகிறது. புவி வெப்பமயமாதலுக்கு காரணமான நிகழ்வுகள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா carbon dioxide, methane, chlorofluoro carbon, இது எல்லாமே புவி வெப்பமயமாதலுக்கு காரணமானவை. ஃபர்ஸ்ட்டுக்கு சூரிய ஒளியோடைய அந்த முன்னிலையில தான் வேதிவினை நிகழ்து. இரும்பாலான பொருள்கள் எதன் உதவியோட துருப்பிடிக்குது? நீர் ஆக்சிஜனோட பிடிக்குது. அப்புறம் தொழிற்சாலையில வந்து யூரியா தயாரிக்கிறதுக்கு அடிப்படை, யூரியா தயாரித்தலில் அடிப்படை பொருளாக இருக்கக்கூடியது எதுங்க? அமோனியா. பிரெயின் கரைசலின் மின்னார் பகுத்தல் எந்த வாயுக்களை தருது? குளோரின், ஹைட்ரஜன் வாயுக்களை தருது. எது வந்து வினையின் வேகத்தை அதிகரிக்கும் வேதிப்பொருள் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லுவோம்? வினையூக்கி அப்படின்னு சொல்லுவோம். வினையூக்கி. சரியா? அடுத்தது வெட்டப்பட்ட காய்கறிகள் மற்றும் பழங்கள் பழுப்பாக மாற காரணம் என்ன? பாலிஃபினால் ஆக்சிடேஸ் அல்லது டைரோசினேஸ். சரியா அல்லது தவறா என எழுதுக. தவறான வாக்கியத்தை திருத்தி எழுதுக. ஒரு வேதி வினை அப்படிங்கிறது தற்காலிக வினையாகும் அப்படிங்கிறது தவறு. ஒரு பொருள் இன்னொரு பொருளோட தொடர்பு கொள்ளும் பொழுதுதான் அந்த வேதிவினை நிகழ்வு நடைபெறுகிறது. தனித்து இருக்கும் பொழுது அது நிகழ்வதற்கு வாய்ப்பே இல்லை. இது ஒரு தற்காலிக நிகழ்வு கிடையாது.
Let nitrate சிதைவடைவதால் ஒளியின் உதவியால் நடைபெறும் ஒரு வேதி வினைக்கு எடுத்துக்காட்டு. கரெக்டு. சுட்ட சுண்ணாம்பிலிருந்து நீற்று சுண்ணாம்பு உருவாவது ஒரு வெப்பம் கொள்வினை அப்படிங்கிறாங்க. தவறு. இது வந்து வெப்ப கொள்வினை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வெப்ப வேதி வினை, வேதியியல் நிகழும் மாற்றங்கள், வெப்ப வேதி வினை. சரியா? இதுக்கு வரும். CFSC என்பது ஒரு மாசுபடுத்தி, அது நம்மளுக்கு தெரியும். குளோரோஃப்ளோரோ கார்பன் ஆற்றல் வெளிப்படலாம். வேதி வினைகள் நிகழும் பொழுது ஒளி ஆற்றல் வெளிப்படுமா வெளிப்படாதா? வெளிப்படும். கரெக்டு. பட்டாசு வெடிக்கும் பொழுது நம்ம ரெண்டையுமே பார்க்குறோம் இல்லையா? ஒளி ஒளி ரெண்டையுமே பார்க்குறோம் இல்லையா? அப்போ அந்த இடத்துல ஒரு வேதி வினை நிகழுது, அந்த இடத்துல நம்மளுக்கு ஒளி ஆற்றல் ஏற்படுது இல்லையா? அதுதான். துருப்பிடித்தல், துருப்பிடித்தல் இரும்பு, மின்னார் பகுத்தல் பிரைன், வெப்ப வேதி வினை சுண்ணாம்புக்கள் சிதைவடைவதால். இப்ப சொன்னோம் இல்லையா, வெப்ப வேதி வினை, அதான் இங்க சொல்றது. சுண்ணாம்புக்கள் சிதைவடைவதால் வெப்பம் கொள்வினைன்னு கொடுத்துருக்காங்க. இவங்க வெப்ப வேதி வினை. சரியா? ஒளி வேதி வினை அப்படிங்கிறது ஒளிச்சேர்க்கை. வினைவேக மாற்றம் ஹேபர் முறை, வினைவேக மாற்றம் ஹேபர் முறை. கெட்டுப்போதல், உணவு கெட்டுப்போதல், உணவு, ஓசோன் ஆக்சிஜன், மங்குதல் வேதி வினை, ஈஸ்ட் உயிரி வினையூக்கி, கால்சியம் ஆக்சைடு சிதைவடைதல், கால்சியம் ஆக்சைடு சிதைவடைதல். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வேதி வினை என்பதை வரையறு. வேதி வினை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வேதி மாற்றம் என்பது நிரந்தரமான மீளா தன்மையுடைய மற்றும் புதிய பொருள்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாற்றமாகும். சரிங்களா? வேதி மாற்றம் அப்படிங்கிறது என்னதுங்க? நிரந்தரமான மீளா தன்மையுடைய, மீளாத தன்மையுடைய, அந்த இருக்கிற நிலையிலே இருக்கக்கூடிய தன்மையுடைய மற்றும் புதிய பொருள்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாற்றம் தான் அந்த வேதியியல் மாற்றம் தான் வேதி வினைகள் என்று அழைக்கலாம். சரியா? இரும்பு எடுத்துக்கோங்க, அது மீளாத தன்மையுடையது, ஆனா மாற்றம் ஏற்படும், துருப்பிடிக்கும் இல்லையா? அதுதான். ஒரு வேதி வினை நிகழ்வதற்கு தேவையான பல்வேறு நிபந்தனைகளை எழுதுக. ஒரு வேதி வினை நிகழ்வதற்கு என்னென்ன நிபந்தனைகள்? பேஜ் நம்பர் 106 இருக்கு. இயல்பான நிலையில் சேர்தல், வினைபடு பொருள்களின் கரைசல், மின்சாரம், வெப்பம், ஒளி, வினைவேக மாற்றி. சரியா? இதுதான் ஒரு வேதி வினை நிகழ்வதற்கான அந்த ஊக்கிகள் அப்படின்னு சொல்றோம். சரியா? பார்த்துக்கோங்க. வினைவேக மாற்றம் என்பதை வரையறு. வினைவேக மாற்றம் அப்படின்னா என்ன? ஒரு வேதி வினையின் வேகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய பொருள்கள் வினைவேக மாற்றிகள். சரியா? ஒரு வேதி வினையினுடைய வேகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய பொருள்கள் தான் வினைவேக மாற்றிகள். ஒரு வேதி வினை நிகழுது, அந்த வேகத்தை மாற்றி சேஞ்ச் பண்ணிக்கூடிய அந்த பொருள்கள் தான் வினைவேக மாற்றிகள். இது வந்து என்ன சொல்றோம்?
வினைவேக மாற்றம். அந்த செயலுக்கு தான் என்னன்னு சொல்றோம்? வினைவேக மாற்றம் அப்படின்னு சொல்றோம். ஒரு இரும்பு ஆணியை காப்பர் சல்பேட் கரைசலில் வைக்கும் போது என்ன நிகழ்கிறது? ஒரு இரும்பு ஆணி எடுத்துக்கிறோம், அதை வந்து காப்பர் சல்பேட் கரைசல்ல வைக்கும்போது காப்பர் சல்பேட் கரைசலின் நீல நிறம் மெதுவாக பச்சை நிறத்திற்கு மாறுகிறது அந்த இரும்பு ஆணியை அதில் வைக்கும்போது. ஏனெனில் இரும்பு காப்பர் சல்பேட் கரைசலுடன் வேதி வினைக்கு உட்படுகிறது. சரியா? நோட் பண்ணிக்கோங்க அப்படியே. ஏனெனில் இரும்பு காப்பர் சல்பேட் கரைசலுடன் வேதி வினைக்கு உட்படுகிறது. மாசுபடுதல் என்றால் என்ன? மாசுபடுதல் அப்படின்னா என்ன? சுற்றுச்சூழலின் இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் பண்புகளின் விரும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்படுகின்றன. சுற்றுச்சூழல்ல இருக்கக்கூடிய அந்த இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் பண்புகள்ல விரும்பத்தகாத, சரியா, ஏற்றுக்கொள்ள முடியாத, விரும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்படுகின்றன. இத்தகைய நிகழ்வுதான் மாசுபடுதல் எனப்படும். நல்ல நிகழ்வா இருந்தா நம்ம அப்படி சொல்ல மாட்டோம் இல்லையா? அதுதான் விரும்பத்தகாத ஒரு நிகழ்வு, அதுதான் மாசுபடுதல் அப்படிங்கிறோம். மாசுபடுத்தலை நிகழ்த்தும் பொருள்கள் தான் என்னன்னு சொல்றோம்? மாசுபடுத்திகள். மாசுபடுத்திகள் அதுதான் என்ன? காற்று, நீர், நிலம் இதழ் மூலம் மாசுபடுது இல்லையா? மாசுபடுதல் அப்படிங்கிறது மூன்று வகையா சொல்லப்படுது. ஸோ நம்மளுக்கு ஆன்சர் இதுதான். இயற்பியல், வேதியியல், உயிரியல் இந்த பண்புகள்ல விரும்பத்தகாத மாற்றம் ஏற்படுது. இந்த நிகழ்வு தான் மாசுபடுதல் அப்படின்னு சொல்றோம். மாசுபடுத்தலை நிகழ்த்தக்கூடிய பொருள்கள்லாம் மாசுபடுத்திகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். மங்குதல் என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. மங்குதல் பளபளப்பான உலோகங்கள் மற்றும் பாத்திரங்கள் அவற்றின் மேற்பரப்பில் நடைபெறும் வேதி வினைகளின் காரணமாக பளபளப்பு தன்மையை இழக்கின்றன. எடுத்துக்காட்டாக வெள்ளி பொருள்கள் வளிமண்டல காற்றுடன் தொடர்பு கொள்ளும் பொழுது கருமை நிறமுடையதாக மாறுகின்றன. நம்ம வெள்ளி பொருள்களெல்லாம் ரொம்ப நாளைக்கு வெளியில வச்சுட்டு இருக்கும்போது அதுக்கு தான் அந்த ஒயிட் கலர் கிளாத்ல போட்டு கவர் பண்ணியே எப்பயும் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் வெளியில நம்ம வைக்கும்போது நேரடியாக ஸ்ட்ரைட்டா வைக்கும்போது அந்த பொருள்லாம் கருத்து போறதை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதுதான் பளபளப்பான உலோகங்கள் மற்றும் பாத்திரங்கள் கூட நாள்பட அது எல்லாமே இதாயிருது இல்லையா, யூஸ் பண்ணாம வச்சிருந்தோம்னா அவற்றின் மேற்பரப்புல நடைபெறும் வேதி வினைகளின் காரணமாக பளபளப்பு தன்மையை இழக்குது. இதுதான் எடுத்துக்காட்டா என்ன சொல்றோம்? வெள்ளி பொருள்கள் வளிமண்டல காற்றுடன் தொடர்பு கொள்ளும் போது கருமை நிறமாக மாறுது. சரியா? நம்மளுக்கு எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க, அதனால நம்ம எடுத்துக்காட்டு எழுதிதான் ஆகணும். பிரெயின் கரைசலை மின்னார் பகுக்கும் பொழுது நிகழ்வது என்ன? பிரெயின் கரைசலை மின்னார் பகுக்கும் போது நிகழ்வது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரெயின் எனப்படும் அடர் சோடியம் குளோரைட் கரைசல் வழியே மின்சாரத்தை செலுத்தும் பொழுது சோடியம் ஹைட்ராக்சைடுடன் சேர்ந்து குளோரின் மற்றும் ஹைட்ரஜன் வாயுக்களும் வெளியேறுகின்றன.
இதுதான் இந்த நிகழ்வு. பிரெயின் கரைசலை என்ன நம்மளுக்கு கொஸ்டின் கேட்குறாங்க? பிரெயின் கரைசலை மின்னார் பகுக்கும் பொழுது என்ன நிகழ்றது என்ன அப்படின்னா இதுதான் நிகழ்து. சோடியம் குளோரைடு, அடர் சோடியம் குளோரைடு கரைசல் வழியே மின்சாரத்தை செலுத்தும் பொழுது சோடியம் ஹைட்ராக்சைடுடன் சேர்ந்து குளோரின் மற்றும் ஹைட்ரஜன் வாயுக்கள் வெளியேறுகிறது. பார்த்துக்கோங்க. கால்சியம் கார்பனேட் கால்சியம் கார்பனேட்டை வெப்பப்படுத்தும் பொழுது கால்சியம் ஆக்சைடும் ஆக்சிஜனும் கிடைக்கின்றன. கால்சியம் கார்பனேட்டை வெப்பப்படுத்தும் பொழுது என்ன நம்மளுக்கு கிடைக்குது? கால்சியம் ஆக்சைடும் ஆக்சிஜனும் கிடைக்குது. இது வந்து வெப்ப உமிழ்வினையா அல்லது வெப்பம் கொள்வினையா அப்படின்னு கேட்குறாங்க. வெப்பம் உமிழ்வினையா அல்லது வெப்பம் கொள்வினையா? இது வெப்பம் கொள்வினைதான். ஒரு வேதி வினையில் வினைவேக மாற்றியின் பங்கு என்ன? ஒரு வேதி வினை நடக்குது, அதுல வினைவேக மாற்றி இருக்கு இல்லையா, அதனுடைய பங்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேதி வினைக்கு உட்படாமல் வினையின் வேகத்தை மட்டும் மாற்ற உதவுகிறது இந்த வினைவேக மாற்றி. சரியா? அது என்ன பண்ணுது? அது வந்து போய் ஒரு வேதி வினைக்கு ஒரு வினைக்கு உட்படாம அது வினையினுடைய அந்த செயலினுடைய வேகத்தை மட்டுமே மாற்ற உதவுகிறது. இதுதான் வினைவேக மாற்றிகள் அப்படின்னு சொல்றோம். சரியா? ஒளிச்சேர்க்கை ஏன் ஒரு வேதி வினையாகும்? ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது ஏன் வந்து ஒரு வேதி வினை அப்படின்னு நம்ம சொல்றோம்? 10th question பாருங்க. ஒளிச்சேர்க்கை போட்டோசிந்தசிஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? போட்டோனா ஒளி, சிந்தசிஸ்னா உற்பத்தி, ஒளி உற்பத்தி, ஒளிச்சேர்க்கை. சரியா? இதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது தாவரங்கள் சூரிய ஒளியின் முன்னிலையில் கார்பன் டை ஆக்சைடு, நீர் ஆகியவற்றை கொண்டு ஸ்டார்ச் என்னும் உணவுப் பொருளை தயாரிக்கும் நிகழ்வு தான் ஒளிச்சேர்க்கை அப்படின்னு சொல்றோம். சூரிய ஒளியின் மூலமா தானே உணவுப் பொருளை தயாரிக்குது தாவரங்கள். அது எப்படிங்க? கார்பன் டை ஆக்சைடு, நீர் ஆகியவற்றை கொண்டு ஸ்டார்ச் அப்படிங்கிற உணவுப் பொருளை தயாரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இதுல சூரிய ஒளி கார்பன் டை ஆக்சைடுக்கும் நீருக்கும் இடையே வேதி வினையை தூண்டி இறுதியில் அதன் மூலம் ஸ்டார்ச் உருவாகிறது. சூரிய ஒளி தான் என்ன பண்ணுது? கார்பன் டை ஆக்சைடுக்கும் நீருக்கும் இடையே என்ன பண்ணுதுங்க? வேதி வினையை அங்க தூண்டுது. தூண்டி இறுதியில அதன் மூலமா என்ன தெரியுதுங்க? ஸ்டார்ச் அப்படிங்கிற ஒரு அந்த உணவுப் பொருளை செடிகளுக்கு தருது. இவ்வாறு ஒளியை கொண்டு தூண்டப்படும் வேதி வினைகள் தான் என்னன்னு சொல்றோம்? ஒளி வேதி வினைகள். ஒளியை கொண்டு தூண்டப்படும் வேதி வினைகள் ஒளி வேதி வினைகள். ஓகே, அடுத்தது விரிவாக விடையிலே 3 கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க.
உயர் சிந்தனை வினாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே கொஷின் கொடுத்துருக்காங்க. 6 கொஷின் இருக்குது. அதுக்கப்புறம் நற்பண்பு அடிப்படையில் வினாக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 2 கொஷின் இருக்குது. அதனால இது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் கொஞ்சம் இது கொஞ்சம் அதிகமாக ஆயிரும் டைம். அதனால வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஓகேம்மா, thank you.